கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னடா இந்த பொண்ணு மட்டும் வந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? இங்க வந்து குணஸ்தாலியான ஸ்திரீகளும் ஆண்களும் வர போறாங்க. அவங்க சாதாரணமான இல்லை, அவங்க சாதாரணமான ஸ்திரீகள் பெண்கள் இல்லை, குணசாலியானவங்க. ஐந்து முத்துக்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். முத்துக்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அவங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கு. அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம இப்போ இன்டர்வியூக்காக கூப்பிட போறோம். முதலாவது யார் கூப்பிட போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பியூட்டிஃபுல்லான பியூலாவை கூப்பிட போறோம். எல்லாரும் கரங்களை தட்டி வரவேறுங்க அவங்கள. உட்காருங்க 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 சிஸ்டர். ரெண்டாவது நம்ம யாரை கூப்பிட போறோம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளெஸ்ஸிங்கான சிஸ்டர் பிளெஸியை கூப்பிட போறோம். எல்லாரும் கரங்களை தட்டுங்க. மூணாவது யாரை கூப்பிட பார்த்து கூப்பிட போறோம் பார்த்தீங்கன்னா ஜெயம் எடுக்கும் ஜெகதீஸ்வரனை கூப்பிட போறோம். வாங்க பிரதர், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அடுத்து யார் கூப்பிட போறோம் பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு கோபம் வராத சுகத் சுகன்யாவை கூப்பிட போறோம், சுஜாதாவை கூப்பிட போறோம். வாங்க வாங்க. அடுத்து யார் கூப்பிட போறோம் பாத்தீங்களா, நம்ம எல்லாருக்குமே அவங்கள பிடிக்கும். அவங்க பேர் சொன்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும். யாரு கூப்பிட போறோம்? நம்ம சிஸ்டர் லட்டு லீமாவை கூப்பிட போறோம். வாங்க சிஸ்டர் வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. இப்போ இவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டாச்சு. இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நம்ம எல்லா உங்க எல்லாருக்குமே என்ன ஒரு சந்தேகம் இருக்கும். இவங்களை கூப்பிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா இவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்க போறோம். எதை பத்தி இன்டர்வியூ எடுக்க போறோம்னா ஒரு நாலு விஷயத்தை பத்தி கேட்க போறோம். அதுல இவங்க வந்து ஆண்டவருக்கு உண்மையா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன பண்றீங்க, உட்காந்துட்டு இருக்கவங்களும் இந்த கேள்விக்கு நாம உண்மையா இருக்குமா ஆண்டவர் கிட்ட சொல்லி உங்க மனசுலயே யோசிச்சு பார்த்துக்கோங்க, சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. முதல் கேள்விக்குள்ள நம்ம போலாமா? முதல் கேள்வி என்னதுன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம், அதாவது தேவன் கிட்ட நம்ம ஜெபம் பண்றதுல எப்படி இருக்கோம், அப்படி பத்தி தான் கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி சிஸ்டர் பியூலா பியூலா கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க சிஸ்டர், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு?
என் ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு சிஸ்டர். அது மட்டும் இல்லாம தினமும் காலையில மூணு மணிக்கு கரெக்டா எந்திரிச்சிருவேன் சிஸ்டர். எந்திரிச்சு தினமும் ஆராதனை ப்ரேயர் பண்ணலைன்னா என் நாளே ஓடாது. அது பத்தாததுக்கு நாள் ஃபுல்லா அஞ்சு வாட்டி ஜெபம் பண்ணுவேன் சிஸ்டர்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? தானியேலே மூணு வாட்டி ஜாம் ஜெபம் பண்ணியிருக்காரு, நீங்க தானியேலே மிஞ்சிட்டீங்க போங்க.
Thanks sister, thanks.
Ah super super sister. அடுத்த கேள்வி யாருக்குன்னா நம்ம சிஸ்டர் பிளெஸி கிட்ட கேட்க போறோம்.
அது ஒன்றும் இல்லை சிஸ்டர், திங்கக்கிழமையானா பெண்கள் கூட்டத்துக்கு சரியாக டான்னு போயிடுவேன். வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டத்துக்கு உபவாசத்தோடு போயிடுவேன் சிஸ்டர். திங்கக்கிழ சாரி சனிக்கிழமை யுத்த ஜெபத்துக்கு யுத்தம் பண்ணுறதுக்குனே போயிடுவேன் சிஸ்டர்.
சிஸ்டர் சிஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க, உங்களை நான் எந்த ஜெபத்திலையும் பார்த்ததே கிடையாதே, அப்புறம் எப்படி நீங்க ஜெபம் பண்றீங்க?
எல்லா ஜெபத்துக்கும் நான் போயிடுவேன் சிஸ்டர். நானே இப்படி தான் என்ன இப்படி தான் என்னோட ஜெப வாழ்க்கை.
ஓ சரி சரி சிஸ்டர், உங்க ஜெப வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து வந்து நம்ம ஜெகதீஸ்வரன் கிட்ட கொடுங்க. சொல்லுங்க பிரதர், உங்க ஜெப வாழ்க்கை எப்படி போகுது?
நான் எங்க சொல் நான் எங்க சொல்கிறது சிஸ்டர், எனக்கு ஏற்கனவே நாலு தம்பிங்க இருக்காங்க. அவனுங்களை ஸ்கூலுக்கு
டைட்டா பிடிச்சுக்கோடா.
ஸ்கூலுக்கு கூட்டு போகிறது கூட்டு வரதுலேயே பாதி நாள் ஓடி போயிடுது. இல்லை தனி ஜெபம் எங்கே பண்ணுறது?
கரெக்ட் தான் பிரதர். எப்படி உங்க தம்பிங்களை போய் கூப்பிட்டு வரதே உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். இதுல எங்க இருந்து நீங்க ஜெபம் பண்ண போறீங்க? சுதாகர் பிரதர், நீங்க சொல்லுங்க, உங்க ஜெப வாழ்க்கை எப்படி போகுது?
நீங்கள் வேற சிஸ்டர், நான் ஆன்லைன்லேயே ப்ரேயரை பார்த்து பார்த்து அதுலேயே நேரம் சரியாக இருக்கும். இதில் எங்கேருந்து நான் தனியாக ஜெபம் பண்ணுறது?
ஆ, இந்த ஆன்லைன்ல பிரேயர் அட்டன் பண்ணி மண்டே உடைச்சுக்கிட்டது நீங்க தானே?
ஆமாம் சிஸ்டர், அதெல்லாம் இப்போ சொல்லாதீங்க.
அடுத்து நம்ம சிஸ்டர் லீமா கிட்ட கொடுங்க. உங்க ஜெப வாழ்க்கை எப்படி போகுது சிஸ்டர்?
சிஸ்டர், தனி ஜெபத்துக்கு முதல்ல தேவையே இல்லை.
ஏன்
ஏன்னா எங்க நான் எங்கள் ஊழியம் செய்கிற எல்லாருக்கிட்டையும் நான் என்னோட ஜெப விண்ணப்பத்தை முதல்ல அனுப்பிச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் எங்கள் பாஸ்டர் வல்லமையாக ஜெபம் பண்ணுவார். அவர்கிட்ட எங்கள் எல்லா விண்ணப்பத்தையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சபை முடிஞ்ச உடனே வெளியே ரொம்ப நேரம் காத்து ரொம்ப நேரம் காவல் காத்து பாஸ்டரும் பாஸ்டர்மா கிட்ட எல்லா விண்ணப்பத்தையும் சொல்லிடுவேன் சிஸ்டர். அதுக்கப்புறம் மேலும் எங்கள் அப்பா அம்மா எனக்காக ஊக்கமாக பாடுபட்டு ஜெபம் பண்ணுறாங்க அழுகையோட. இதுக்கு மேலே எதுக்கு சிஸ்டர் தனி ஜெபம்லாம்?
நீங்க லட்டு மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன் உங்க ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. சரி சரி சிஸ்டர், இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல யார் வின் பண்ணதுன்னா நம்ம சிஸ்டர் பியூலா தான். ஏன்னா வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். அதனால நம்மளோட வாழ்க்கையில முதல்ல ஆண்டவரை தேடுற பிள்ளைகளா இருக்கணும். சரி, அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். இந்த கொஸ்டினுக்கான பதில் நீங்களே வந்து பதில் சொல்வீங்க, ஓகேவா? இப்போ நம்மள சில பேர் சாப்பாடு கூட இல்லாம இருந்துருவோம். ஆனா எது இல்லாம இருக்க மாட்டோம்? சொல்லுங்க, எது இல்லாம இருக்க மாட்டோம்? போன் இல்லாம இருக்க மாட்டோம். கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப பார்க்கலாம் எப்படி இவங்கெல்லாம் உங்களோட போனை யூஸ் பண்றாங்கன்னு. சிஸ்டர் பிளஸி, நீங்க சொல்லுங்க.
அது ஏன் சிஸ்டர் கேட்குறீங்க? என்னால் ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியாது சிஸ்டர். நானும் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து கேம் விளையாடுவோம் சிஸ்டர் எப்போவுமே.
ஓ, குடும்பமாவா?
அதில் வர பாயிண்ட் நான் வின் பண்ணும்போது பாயிண்ட் வரேன் பாருங்க, அதில் இருக்க தனி சந்தோஷமே அதுதான் சிஸ்டர்.
நல்ல குடும்பம் சிஸ்டர், சூப்பர். அடுத்து கொடுங்க, அடுத்து ஜெகதீஸ்வரன் ப்ரோ கிட்ட கொடுங்க.
என்னால் ஃபோன் இல்லாமலே இருக்க முடியாது சிஸ்டர்.
ம், ஏன் பிரதர்?
அதில் வர ஃப்ரீ ஃபயரு பப்ஜியில் இருக்க சந்தோஷமே வேறு சிஸ்டர்.
ஆ
அந்த துப்பாக்கி எடுத்து டக்கு டக்குன்னு சுடுற சந்தோஷமே வேறு, வார்த்தையாலே சொல்ல முடியாது.
ஆ ஆமா ஆமா பிரதர், ஆமா பிரதர், கரெக்டா சொல்லிட்டீங்க. அடுத்து சுதாகர் கிட்ட கொடுங்க.
உங்களோட எப்படி நீங்க எப்படி மொபைல் யூஸ் பண்ணுவீங்க பிரதர்?
அட போங்க சிஸ்டர், நான் காலைல எழுந்துறதே அந்த மொபைலால் தான். அதில் வைக்க அதில் அலாரம் வச்சுட்டு தூங்குவேன், எழுந்துப்பேன். எழுந்துட்டு திருப்பி காலைல ஃபோன் எடுத்து பார்ப்பேன், யாராச்சும் மெசேஜ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களான்னு பார்ப்பேன். மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரிப்ளை அனுப்பிட்டு போய் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். வேலையை பார்த்து திருப்பி நைட் தூங்க வரும்போது திருப்பி மெசேஜ் எடுத்து பார்த்துட்டு யாராச்சும் ரிப்ளை பண்ணுறாங்களா பார்த்துட்டு திருப்பி தூங்கிடுவேன்.
அப்போ தூங்குறதும் எழுந்திருக்கிறதும் ரெண்டுமே போனால தான்.
ஆமாம் சிஸ்டர்.
சரி சரி, நம்ம லீமா சிஸ்டர் கூட கிட்ட கொடுங்க. சிஸ்டர், நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க போனை?
ஏன் சிஸ்டர், எனக்கு ஃபோனை பார்த்தாலே எரிச்சலாக வரும்.
ஏன் சிஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க?
காலங்காத்தால இந்த அலாரம் வந்து காயின் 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 என் காதில் வந்து கத்துனோடனே எனக்கு அப்படியே எரி வரும் எரிச்சல். அப்படியே ஃபோனே போட்டு உடச்சிடலாமோன்னு தோணும். ஏதாவது அவசரத்துக்கு தேவைக்கு நான் மட்டும்தான் சிஸ்டர் நான் ஃபோனே யூஸ் பண்ணுவேன்.
இந்த காலத்துல இப்படி ஒருத்தங்களா? எல்லாரும் கையை தட்டுங்க, எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? ஆ, இந்த ரவுண்டோட வின்னர் யாருன்னா, ஆ நீங்க இருக்கீங்களா சிஸ்டர்?
சிஸ்டர் சிஸ்டர் எப்படி சிஸ்டர் என்ன மாதிரி இருக்கலாம் நீங்க? நான் தான் இதுல மெயின் கேரக்டரே சிஸ்டர்.
சரி சரி சிஸ்டர்,
ஃபோன் இல்லாம பியூ பியூட்டிஃபுல் பியூலா நான் இல்லை சிஸ்டர்.
கரெக்ட் தான். சொல்லுங்க சொல்லுங்க.
அதுலயும் தினமும் ஃபேஸ்புக், யூடியூப், ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்க்கலனா நாளே ஓடாது. அது பத்தாததுக்கு ஒரு நாள் போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ண மறந்துட்டேன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக், பிரெயின் ஹெடேக் எல்லாமே வந்துடுது சிஸ்டர்.
ம் ஐயோ ஆ
வாங்க வாங்க சிஸ்டர், இன்னைக்கு கூட நான் ஒரு செல்ஃபி எடுக்க மாட்டேன். வாங்க ஒரு செல்ஃபி எடுத்து போஸ்ட் போடலாம்.
ஐயோ சிஸ்டர், என்ன மாதிரி சிஸ்டர், உட்காருங்க சிஸ்டர், பரவாயில்ல சிஸ்டர்.
சரி ஓகே சிஸ்டர், அப்புறமா நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சது யாருன்னா நம்ம சிஸ்டர் லீமா தான். ஏன்னா உலகம் சிநேகம் வந்து தேவனுக்கு விரோதமான பகை. நம்ம உலகத்து மேல எவ்வளோ ஆசை வைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம தேவன் கிட்ட இருந்து பிரிச்சு செல்றதுக்கான ஒரு இதுவா இருக்கு. அது மாதிரி தான் இந்த ஃபோனும் இருக்கு. நம்ம காலையில எழுந்தோடனே தேவன் கிட்ட ஜெபம் பண்ணாம இது பண்ணாம என்ன பண்றோம், ஃபோனை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஃபோனை பா எடுத்தாவே என்ன பண்றோம், கொஞ்ச நேரம் இதை பார்க்கலாம், கொஞ்ச நேரம் யூடியூப் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் கேம் விளாடலாம் அப்படின்னு சொல்லியே என்ன பண்ணுவோம், பைபிளை எடுப்போம், படிக்கலாம்னு எடுப்போம். ஆனா உடனே அந்த ஃபோனை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம், பைபிள் படிக்கவே மாட்டோம். டைம் போறதே தெரியாது. அதனால முதல்ல வந்து இந்த ஃபோனெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை நடப்போம். மூணாவது கேள்விக்கு போயிடலாம். எல்லாரும் கரங்களை தட்டுங்க. மூணாவது கேள்விக்கு போயிடலாம். மூணாவது கேள்வி என்னன்னா, இதுவும் நம்ம வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு பொருள் தான். என்னதுன்னா பணம். பணம் இருந்தா என்ன சொல்லுவோம், நம்ம இந்த உலகத்தையே வாங்கிடலாம், பணம் இருந்தா போதும் எல்லாரும் நம்ம கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு நினைப்போம். இந்த பணத்தை எப்படி இந்த குணஸ்தாலியான ஸ்திரீகளும் ஆண்களும் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்ப்போம். முதலாவது ஜெகதீஸ்வரன் கிட்ட கேட்போம். சொல்லுங்க பிரதர், எப்படி உங்க பணத்தை பயன்படுத்துறீங்க?
எனக்கு மாத சம்பளம் வந்தோடனே ஃபஸ்ட்டு அதை கர்த்தருக்கு தசமபாகத்துக்கு எடுத்து வச்சிருவேன். அப்புறம் ஏழைங்களுக்கு உதவி பண்ணுவேன். அப்புறம் வீட்டுக்கு வேலைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருவேன்.
முதல்ல இவருக்கு கை தட்டுங்கப்பா. ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு பாருங்க நன்றி சொல்றாரு. சூப்பர் பிரதர், சூப்பர் பிரதர், உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும் நாங்க. சரி, சுதாகர் கிட்ட கொடுங்க. நீங்க என்ன பிரதர் பண்ணுவீங்க உங்க பணத்தை வச்சு?
மாதம் ஒன்று அப்போ தான் எனக்கு சம்பளம் போடுவாங்க.
ஆ
வந்த உடனே எந்தெந்த ஹோட்டலில் எங்கெங்கே வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு கிடைக்குமோ அதெல்லாம் பார்த்து வச்சுருவேன்.
சூப்பர்.
பார்த்து வச்சுட்டு நான் அங்கே போய் வாங்கி நல்லா வயிறை நிரப்பிப்பேன். காசு தீர்ற வரைக்கும் நல்லா சாப்பிடுவேன்.
ஆ. ஆ, வயித்துக்கு வஞ்சனை வைக்க கூடாதுப்பா. Correct brother. ஆ, அடுத்து வந்து நம்ம சிஸ்டர் லீமா கிட்ட போங்க.
நன்றி நன்றி.
லீமா சிஸ்டர், நீங்க எப்படி பணத்தை செலவு பண்ணுவீங்க?
நான் பணத்தை செலவே பண்ண மாட்டேன் சிஸ்டர்.
சூப்பர். ம்,
நான் என் அக்கௌண்ட்ல போட்டு சேர்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு மாசம் ஒரு லட்சம்னா அடுத்த மாசம் ரெண்டு லட்சம், அந்த மாதிரி ஏத்திக்கிட்டே போகும்போது பணம் ஏற ஏற என் மனசு நிறைஞ்சிக்கிட்டே போகும் சிஸ்டர்.
செம்ம சிஸ்டர். பாத்து சிஸ்டர், ஆட்சி மாறும் போது கவனமா இருங்க, பாத்துருங்க. சரி, பிளஸி சிஸ்டர் கிட்ட கொடுங்க. பியூலா பியூலா சிஸ்டர் கிட்ட கொடுங்க.
மாசம் பிறந்த உடனே ஜிபேல டான்னு பணம் வந்துடும் சிஸ்டர். இந்த பணத்தெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கிறதுக்கே பாதி நாள் போயிடுது. சரி ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடலாமா, இல்லைனா பக்கத்து வீட்டு சௌமியை கூப்பிடலாமா, இல்லை அந்த மொக்க மூணா மூணாவை கூப்பிடலாமா, இல்லை சொந்தக்காரங்களை கூப்பிடுறாங்களான்னு யோசிக்கிறதுலையே யோசிச்சு வச்சுட்டு யோசிச்சு வச்சுட்டு அவங்க எல்லாம் கூப்பிட்டு என் கைத்திறன்கள்லாம் காமிச்சு அனுப்பி விட்டுருவேன் சிஸ்டர் திருப்தியா.
ம்.
அது பத்தாததுக்கு அக்கௌண்ட்ல இன்னும் வேற காசு இருக்கும் சிஸ்டர். அதெல்லாம் வச்சு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ சரி ஊரே நம்ம சுத்தி வந்துடலாம்னு சொல்லிட்டு பீச்சு, ரெஸ்டாரண்ட்டு, ரெசார்ட்டுன்னு ஊரே சுத்தி வந்துடுவேன் சிஸ்டர்.
ஆ சிஸ்டர், உங்களை பத்தி சாட்சி நான் கேள்விப்பட்டேன் சிஸ்டர். Super super. ஆ, இப்போ இந்த கேள்வியில யாரு ஜெயிச்சதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஜெகதீஸ்வரன் பிரதர் தான். ஏன்னா முதல்ல அவருக்கு வந்து சம்பளத்துல என்ன பண்ணாரு, ஆண்டவருக்கு வந்து காணிக்கை எடுத்து வச்சாரு, ஏழைகளுக்கு உதவி செஞ்சாரு. பைபிள்ல கூட இந்த வசனம் இருக்கு, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வர சம்பளத்துல ஆண்டவர் வந்து நம்மளுக்கு நல்ல வேலை செய்யறதுக்கான திறனை கொடுத்திருக்காரு. அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துற விதமா அவருக்கு முதல்ல காணிக்கைகளை நம்ம கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஏழைகளுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு சேர்த்து வைக்கிறவங்களா இருக்கணும். அதிகம் அஹ், பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைந்தவங்களும் இருக்காங்க. அதனால நம்ம காசை வந்து கரெக்டான இதுல பயன்படுத்தணும். அடுத்து நாலாவது கேள்விக்கு போக போறோம். எல்லாருமே முழிச்சிட்டு தானே இருக்கீங்க? ஆர்வமா தானே இருக்கீங்க?
ஆமா ஆமா.
ஆ, நாலாவது கேள்விக்கு போக போறோம். நாலாவது கேள்விக்கு இப்ப எல்லாம் நம்ம எங்க வந்திருக்கோம்? சர்ச்சுக்கு வந்திருக்கோம். அப்போ சர்ச்சில் நம்ம விசுவாசிங்களா வரோம்னா அந்த சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ அதுக்கு நம்மளோட பங்காற்றல் வேணும்ல. அதுக்கு இந்த குணஸ்தாலியான ஸ்திரீகளும் பெண்களும் என்ன பங்காற்றல் செய்யறாங்க நம்ம பார்க்கலாம். முதலாவது ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போலாம்? ஆ, லீமா சிஸ்டர் கிட்ட போலாம். சொல்லுங்க லீமா சிஸ்டர், நீங்க என்ன சர்ச்சுக்கு பங்காட்டுவீங்க?
சிஸ்டர், நான் போகாம எந்த ப்ரேயர் எதுவுமே நடக்காது சிஸ்டர். நான் தான் முக்கியமான பங்காற்றலே.
ஆ, நீங்க தான் சர்ச்சுக்கு தூண்ல சிஸ்டர், பார்க்கும் போதே தெரியுது. சரி சரி சிஸ்டர், அடுத்து பிளஸி சிஸ்டர் கிட்ட கொடுங்க.
அதுவா சிஸ்டர், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பாஸ்டர் அங்கிள் சொல்கிற எல்லா கூட்டத்துக்கும் வந்துடுவேன், எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணிடுவேன் சிஸ்டர். அது எப்பப்போ எந்தெந்த இடத்துல மீட்டிங் சொல்கிறாங்களோ அங்கங்கே போயிட்டு உட்காந்துட்டு வந்துடுவேன் சிஸ்டர்.
ஆ கரெக்ட் சிஸ்டர், அவங்க சொல்லும் போதெல்லாம் நம்ம வரதுக்கே நம்மளோட பெரிய பங்காற்றல்.
இதுவே என்னோட பெரிய பங்கு சிஸ்டர்.
கரெக்ட் தான் சிஸ்டர். அடுத்து நம்ம ஜெகதீஸ்வரன் பிரதர் கிட்ட கொடுங்க. உங்களோட பங்காற்றல் என்ன பிரதர்?
சொல்லிட்டேன்.
சுதாகர் பிரதர் கிட்ட கொடுங்க. உங்களோட பங்காற்று என்ன பிரதர்?
நீங்கள் வேறு சிஸ்டர், நான் தினமும் எப்போ எப்போனா சர்ச்சில் வந்து சண்டே கிளாஸ் நடக்குதோ, VBS இல்லைனா ஸ்பெஷலாக இந்த ஸ்பெஷல் கூட்டம், அது எல்லாத்தையும் கலந்துக்கணும் சிஸ்டர். அதுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதோ அதுக்கு என்னால் முடிஞ்சதை வந்து கொடுப்பேன் சிஸ்டர்.
சூப்பர் பிரதர். ஆ ம்
அதுதான் சிஸ்டர் என்னோட பங்காக இருக்குது.
செம்ம. எல்லாரும் இதுக்கு கை தட்டுங்க. பாருங்க, சர்ச்சுக்கு அவங்களோட உதவி எவ்வளவு நல்லதா செய்யறாங்க. இப்போ ஜெகதீஸ்வரன் பிரதர் கிட்ட கொடுங்க. உங்களோட பங்காற்றல் என்ன பிரதர்?
சிஸ்டர், சர்ச்சில் எந்த ப்ரேயர் வச்சாலும் போயிடுவேன் சிஸ்டர். எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணுறேன் சிஸ்டர்.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை சேர்லாம் போட்டு வைப்பாங்க சிஸ்டர்.
ஆ
அதில் போயிட்டு முன்னாடி போய் வேகமாக போய் உக்காந்துருவேன் சிஸ்டர்.
ஆ ஆ கரெக்டா அந்த ஃபேனுக்கு எதிர உட்காருவீங்க, கரெக்டா பிரதர்?
அதான் சிஸ்டர் பங்காற்றுவேன். ஆ ஆ கார்த்தி சிஸ்டர்.
ஆ அடுத்து நம்ம சிஸ்டர் பியூலா கிட்ட கொடுங்க.
சிஸ்டர், நான் எவ்வளோ பிஸின்னு உங்களுக்கே தெரியும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் சர்ச்சுக்கு பாதி நாள் வரவே மாட்டேன். அதுல தான் ஒரு விஷயம் இருக்கு சிஸ்டர்.
ஆ
நான் கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் இந்த மாதிரியான முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் தான் வருவேன்.
அதான பார்த்தேன், இன்னைக்கு யாருடா ஏதோ பொண்ணு புதுசா வராங்களே அப்படின்னு நினைக்கும் போதே நினைச்சேன் நீங்களா தான் இருப்பீங்கன்னு. சொல்லுங்க சொல்லுங்க.
அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு பாருங்க சிஸ்டர். பிரசங்கம் நடக்கிறப்போ நல்லா தூங்கிட்டு அந்த குட்டி தூக்கம் முடிச்சிட்ட உடனே ஃபுட் கவுண்டருக்கு போனா பிரியாணி சுட சுட போடுவாங்க சிஸ்டர்.
நல்லா தரிசனம் காண்பீங்க தானே சிஸ்டர்?
அதை சா கண்டிப்பா சிஸ்டர். அதை நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா அதுக்கு கேக்கு, ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாதான் சிஸ்டர் மனசே நிறையும்.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம அன்னைக்கு என் பசங்கெல்லாம் என்ன டென்ஷன் ஆக்க மாட்டாங்க, தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா சர்ச்லயே பிரியாணி போட்டுடுறாங்களா, அவங்க வந்து பிரியாணியே சாப்பிடுவாங்க சிஸ்டர். நான் வேலை செய்ய தேவையில்ல. எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு பாருங்க சிஸ்டர். இதை விட என்னோட பங்காற்றல் சர்ச்சுக்கு தேவையா
ஆனா சிஸ்டர் உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே சிஸ்டர்.
சிஸ்டர்? அதெல்லாம் கம்பெனி ரகசியம், வெளில சொல்றது இல்ல.
சரி சரி சிஸ்டர். இப்ப பாத்தீங்களா, நம்மள கூட நிறைய பேர் என்ன பண்றோம், சர்ச்சுக்கு வரோம் போறோம் அவ்வளவுதான். ஆனா சர்ச்சில் என்ன வேலை இருக்கு, என்ன வேலை செய்றோம் அதெல்லாம் பண்றது கிடையாது. இப்ப ஏதாவது கிறிஸ்மஸ், ஈஸ்டர் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்தா வரோம், சாப்பிடுவோம், போவோம். அவங்கக்கிட்ட ஒரு ஃபார்மாலிட்டி கூட என்ன பண்றோம், ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்க மாட்டோம். ஆனா நாம வந்து அப்படி இருக்கக்கூடாது. தேவனோட சபைக்கு வர நாம அந்த சபையில என்னென்ன வேலை இருக்கோ அந்த வேலையை செய்யறதா இருக்கணும். இப்போ இந்த நாலு கேள்வி நான் கேட்டேன். இந்த நாலு கேள்வியிலுமே யாருமே என்ன இல்லை, பர்ஃபெக்டா எல்லாமே அவங்க பண்றேன்னு ஒத்துக்கல. ஒன்று ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இதுல தான் நாங்கள் கரெக்டாக இருக்கோம் அப்படி சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி தான் உங்களுக்கும். நீங்கள் நாலுத்துலையும் பர்ஃபெக்டாக இருந்திருப்பீங்களா? அது உங்களுக்கு தெரியும், நான் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குறை உள்ளவா இருக்கிற நம்மள ஆண்டவர் வந்து நம்மளோட குறையெல்லாம் நீக்கி அவர்கிட்ட சேர்க்கறதுக்காக விரும்புறாரு. நம்ம ஆண்டவர்கிட்ட சேர்ந்து நம்ம குறைகளெல்லாம் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு அவரோட சேர்ந்து வாழ்வோம். ஆமென்.